சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரைப் போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவாடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பார்த்து வரோம் அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம் ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம என்ன செய்ய செய்யக்கூடாது எந்த விஷயம் செஞ்சாலும் மலா இருக்கலாம் எந்த பாதை தேர்ந்தெடுத்தாலும் மழா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான மாதப்பல் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம் அது இந்த வையாசி மாதம்ங்கிறது ஒரு மிகச்சிறந்த மாதம் அனைத்து அனைத்து ராசிக்குமே ஒரு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போது அந்த வகையில் நம்ம அந்த வையாசி மாதத்தில் பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி பொதுவாக அந்த மகர ராசி அன்பர்கள் எப்பவுமே உழைப்பும் உழைக்கும் வர்க்கம் உழைப்புக்கு பேர் போடுவாங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அந்த மகராசி என்பது இந்த வையாசி மாதம் பலன்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையில் வளமான பலன் தர இருக்குது அதுக்கு நான் விரிவாக பார்ப்போம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் வந்து சுபமூர்த்தி தினங்கள் வருதை பார்த்துருவோம் ஏன்னா நிறைய நிறைய பேர் இந்த வையாசி மாதம் சுப நிகழ்ச்சிகள் திருமணங்கள் காது குத்துறது பால் காய்ச்சறது புதுமனை புகுவிழா இந்த மாதிரி விஷயம் நடத்துவீங்க அதுக்கு உங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வையாசி மாதம் பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி பத்தொம்போதாம் இந்த ஆங்கிலத்துக்கு மே பத்தொம்பது ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்புற அதே போல் ஜூன் ஒம்பது வைகாசி இருபத்தெட்டு திங்கக்கிழமை வளர்புற அதே போல் ஜூன் பன்னிரெண்டு வையாசி முப்பது புத்தன்கிழமை வளர்ப்பு வளர்ப்புறைய சுபமூர்த்தம் ரெண்டு தேய்பிரை முகூர்த்தங்கள் வருது மே இருபத்தாறு வயகாசி மூணு ஞாயிற்றுக்கிழமை போல் ஜூன் ரெண்டு வையாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு தேவிரை முகூர்த்தம் இந்த வளபிரை சுபமுர்த்தத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு ஏற்ற ஊர்ந்தது சரிங்களா தேபுரை மூர்த்தத்தை காட்டியும் வளபிரை முகூர்த்த ஊர்ந்து அதை அதை பயன்படுத்தி வீட்டு விசேஷங்கள் வச்சுக்கோங்க சரிங்களா அதே போல இந்த வையாசி மாதம் பார்த்திங்கன்னா மகர ராசி மகர ராசி இந்த கிரகநிலை பார்த்துருவோம் இந்த ராசி அதிபதியான சனி பகவான் ரெண்டில் ஆட்சி பெறுகிறார் பாதக சனியாக இருக்கார் பொதுவாகவே மகர ராசி இருக்கிற இடத்தை கூடவங்க அவங்க எந்த இடத்துல அதை செடியாந்துக்குவாங்க ரெண்டு தொழிலும் செய்வாங்க உழை ஓடிக்கிட்டே இருப்பாங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க எப்படி வந்து முதல்ல எப்படி இருக்கக்கூடிய இடத்துல பலமாக இருக்கோ அது மாதிரி அவங்க இருக்கிற இடத்துல பலமாக இருப்பாங்க தெரியாமல் காலை விடாதுங்கிறது வந்து மகாராசிக்கு தான் பொருணும் அவங்கள்ட்ட என்ன பண்ணணும் ஆளும் தெரியாமல் காலை விட்டுடக்கூடாது விட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க மாட்டிக்குவீங்க அதனால அத்தைய மகாராசி அன்பர்கள் என்றைக்குமே வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எப்போவுமே அவங்கள்ட்ட அதிகம் உண்டு மற்றவங்க மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும் அவங்களுக்கு இணையால் இல்லாட்டி அவங்க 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 அளவுக்காச்சும் நம்ம வளரணும் ஒரு கார் ஒரு கார் ஒரு பங்களா மற்ற வச்சுருக்காங்களா நம்மளும் அந்த மாதிரி வசதி யாப்போ பெறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் சரிங்களா அத்தகைய மகராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சனி ரெண்டு இருக்கார் அது பாதக சனி ஏற்கனவே ஐம்பது சனியும் தான் அது தாண்டி அச்சு தாண்டிட்டீங்க ஸோ இனிமேல் வருமானம் சார்ந்த விஷயத்தை கொடுக்க போகுது உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்குங்க இந்த மாதம் கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும் அதே ராசிக்கு மூணில் செவ்வாய் ராகு அதுவும் சொல்லவே வேண்டாம் செவ்வாய் ராகு சேர்க்க அதாவது கண்மூடித்தனமான ஒரு முயற்சி இதில் கண்டிப்பாக எடுப்பீங்க ஒரு என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் இன்னொரு கூட்டு வைராக்கியம் சொல்ல முடியல அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க கண்டிப்பாக மண்மனை சார்ந்த விஷயங்களை வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய விஷயங்கள் அதேலாம் கண்டிப்பாக நீங்கள் என்ன ஒன்று ஒரு திறம்பட செஞ்சு அதை வந்து வெற்றி வர போறீங்க ஏன்னா மூணாவது முயற்சி ஸ்தானம் அதுபோல வெளிநாடு செல்லக்கூடிய நினைக்கக்கூடிய நண்பர்கள் கண்டு வெளிநாடு செய்யலாம் அதே போல் போலீஸ் வேலை உத்தியோகம் அரசாங்க வேலை வேணுங்கிறவங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாங்க அவங்களுக்கு கை கூடி வரும் அது நாளில் பார்த்தீங்கன்னா சுக்கரன் புதன் அப்போ நாலாம் பாவங்கிறது வீடு வாகனம் வண்டி சேர்க்கை கால்நடைகள் அப்போ உங்களுக்கு சுக்கரன் பொழுது புதன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கால்நடை சேர்க்கை ஏற்படும் விவசாய பணிகள் மேற்கொள்வீங்க விவசாயத்துக்காக செலவு செய்வீங்க விவசாய நிலம் வாங்குவீங்க அதே போல் பத்திரப்பதிவு கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா விவசாயிகளை விட பத்திரப்பதிவு செய்வீங்களா அதனால் பத்திரப்பதிவு உண்டு அதே போல் நாளில் பொழுது போல் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும் சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க ஏன்னா சுக்கரன் இருக்கார் புதன் இருக்கிற டபுள் அப்போ ஒரு ஒரு கார் வச்சுருக்கீங்கன்னு ஒரு கார் வாங்கக்கூடிய சூழல் ஒரு வேன் வச்சி ஒரு வேன் வாங்கக்கூடிய சூழல் அதுபோல் ஒரு பைக் இருந்தால் பைக் அதெல்லாம் ரெண்டு ரெண்டு சேர்க்கை ஏற்படும் அதே வீட்டுக்கு தேவையான நகைகள் வாங்குவீங்க ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படுங்க அதில் ஐந்தில் குரு சூரியன் இருக்கார் அப்போ உங்களை ராசிக்கு அஞ்சில் குரு வந்துட்டார் கண்டிப்பாக இவர்களால் என் பட்ட கஷ்டத்துக்கு பலன் அனுமதிக்க போகிறீங்க உங்களுக்கு குரு பாவாக கோடி நன்மை சொல்லுவோம் உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் உடல் ரீதியான பிரச்சனை ஃபஸ்ட்டு மன ரீதியான பிரச்சனை அதே போல் ஒரு ஒருவரை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை அதே போல் தொழிலில் பிரச்சனை சிலவங்களுக்கு விதிச்சாலும் உடல்நிலையும் முடக்கமாக இருப்பீங்க இவ்வாழம் பிரச்சனை உங்களுக்கு இந்த குரு என்ன ஓகே எல்லாத்தையும் தன்மை உடல் உபாதைகளை நீங்கி நல்லா இருவீங்க கரண்ட் பிரச்சனை தீருங்க அதே போல் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து தொழிலில் வந்து அடுத்து என்ன பண்ணுவீங்க ரெண்டு ரெட்டிப்பாக எக்ஸசன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அந்த மன வலிமையும் பொருள் உதவியும் கண்டிப்பாக வந்து செய்வாங்க ஏன்னா குறுசூன்றிருக்கார் அரசு மூலமாக உங்களுக்கு அனைத்து அனுகூலம் கிடைக்க போகுது மாதிரி பயன்படுத்துங்க அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதுவும் வேணும் அரசு சலுகை வேணும் இல்லை அரசு லோன் வேணும் அரசு மூலமாக வீடு வேணும் அரசு மூலமாக ஏதாச்சும் ஒரு என்ன ஸ்கீம் வேணும் அப்படிங்கனா அதை அப்ளை பண்ணுங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அதே போல் அடிச்ச உரம் கண்டிப்பாக கிடைக்கும் அதே போல் உங்களுடைய ராசி மீது எண்ணில் பொழுது குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் மழை இருந்திருக்கும் குடும்பத்தில் சில பிரிவினைகள் இருந்திருக்கும் குடும்பத்தில் அந்த காசு பண விஷயத்தில் பத்து ரூபா வரவாக இருந்தால் எட்டு பாஞ்சு ரூபா செலவாக இருக்கும் இப்போ என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வரவை விட செலவை விட வரவு அதிகமாக போகுது அப்போ இனிமேல் வந்து என்ன செலவு பத்து ரூபா இருந்தால் வருமானம் இருபது ரூபாவாக இருக்க போயிருது அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்துமே சுபமாக மாதமாக வாய்ப்ப போகுதுங்க அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்துச்சோ அவங்களாம் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் அதேபோல் குழந்தை த பிறப்பில் குழந்தை பாக்கி யாருக்கெல்லாம் இல்லையோ கண்டிப்பாக குழந்தை பஞ்சம் கிடைக்கும் அதே போல் இந்த மாதம் முக்கியமாக மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்குங்க அதே போல் யாரெல்லாம் தமிழில் பிரிஞ்சுருக்கீங்களோ ஏன்னா சில ஏற்றாச்சையில நிறைய பேர் பிரிஞ்சுருப்பீங்க அவங்களாம் சேரக்கூடிய அமைப்பு இந்த மா இந்த மாதம் உண்டு அதை பயன்படுத்தியங்க அதே போல் தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாத சண்டை செலவு தேவையில்லாத கேஸ் பிரச்சனை இதெல்லாம் சாதகம் முடியக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதே போல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வருமானத்தை பெருகக்கூடிய மாதமாக வருமானம் உங்களுக்கு இனிமேல் ஏன்னா வரவு சேமிப்பக்கூடிய ஆற்றலை கொடுக்கும் அதே போல் நமக்கு தொடர்ச்சியாக மகராசி என்பது நிறைய பேர் நமக்கு ஜாதகம் அனுப்பி ஒரு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரும் மகராசி என்பது அனைவருக்கும் நன்றியை சொல்லி அதே போல் இந்த உங்கள் விதி ஜாதத்தில் லக்கணங்கிறது உயிர் சந்திரங்கிறது ராசிங்கிறது உடல் அதேபோல் தசா புத்தி நல்ல அப்போ தசா புத்தி தசா என்ன கிர தசா நடத்தக்கூடிய கிரகம் என்ன புத்தி நடத்தக்கூடிய கிரகம் என்ன அதற்கேற்ற தொழிலில் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயமாகலாம் இந்த மகராசி என்பகளை உங்கள் குறிக்கோளோடு வாழக்கூடிய